ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்து ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ஸோ என்ன ஷாப்பிங்ன்றது, எங்கே போகிறோன்றது பாருங்கள். நான், என்னோடய ரெண்டு பிள்ளைங்க, ஈவா. ஸோ நாங்கள் இவ்வளோ பேர் தான் வந்து ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கலாமா வேண்டாமா, வீடியோ எடுத்தாலே கண்ணு பட்டுருது எங்களுக்கு, எதுனா ஒன்று ஆகுது. ஸோ அதனால் வந்து சரி இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க ஷாப்பிங் போகலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே டைம் வந்து எங்கே பார்த்தாலும் அங்கே கிளம்பிரும். ஸோ இப்போல்லாம் எங்களால் கிளம்பவே முடியல. இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், சரி எவ்வளோ நாள் கடையிலேயே உட்காருவோம், இன்றைக்கி ஆஃப் டே லீவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு ரெண்டு பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போய் வெளியில் காமிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். நம்ம வீட்டு பொண்ணு ரெடி ஆகுது, ரெடி ஆகுது, ரொம்ப நேரம் கழிச்சு வருது. போகலாமா வாங்க. சரவணா ஸ்டோர் வந்துட்டோம். செம்ம கூட்டம் கூட்டம், காற்று வராது. சாப்பிட்டு நிக்கிறியா? ஆ, இங்கே நிக்கணும், வேற எங்கேயும் போக கூடாதுன்னா. மியூசிக் ஓடினு காப்பிரைட் கேட்குமான்னு தெரியல. என்ன கோட் ஷூட் வேணும்? நீ அதெல்லாம் போடவே மாட்டேன்றடா, எடுத்து எடுத்து.
வெறுப்பு கோச்சுக்கலாம்.
ம்,
பிளாக் சட்டை
நீ இன்னும் வளருவ பையன்.
பிளாக்ல தான் வாங்கணும் ஃபுல்லா.
பிளேசர் அந்த மாதிரி வாங்கிக்கோ.
ஏன் தனியா உட்காந்துட்டு போறியா? அதோ அண்ணா சாப்பிட்டுருவாரு இரு. மக்களே, நேற்று போய் முக்கியமாக நான் ஷாப்பிங்க்கு போனதே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டுக்காருக்காக தான் போனது. என்ன வாங்குறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பர்த்டே இந்த மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வர்றதுனால போய் ட்ரெஸ்ஸு முன்னாடியே எப்போவுமே 10 நாளுக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருவேன் நான். அதை எப்போவுமே வருஷம் வருஷம். சரி இந்த வாட்டி போய் சீக்கிரமாக போய் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போனோம். ஏன்னா நம்ம கடை வச்சுருக்கோம், நம்மளால் வந்து வெயிட் பண்ணியெல்லாம் எடுக்க முடியாது, எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால், ஆனால் நேற்று அவர் எடுக்கவும் இல்லை, எடுக்கவும் முடியல. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது.
பா, கொஞ்சம் நம்ம சொல்ல ஒரு இதுவே இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே ரஷ்ஷாக இருந்தது கடையே வந்து. குழந்தைங்களுக்கு ஒழுங்காகவே ஷாப்பிங்கே பண்ண முடியல. இருந்தாலும் அவனுக்கு ஒரு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, இவனுக்கு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, இவனுக்கு செருப்பு, அவனுக்கு செப்பல் வந்து எடுத்துக்கினாங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி நான் அவன் டாய்ஸு அது இதுன்னு வந்து சின்னவர் எங்கே போனாலும் அமக்கலாம் தானே, அதனால் ஃபுல்லாகவே எடுத்துட்டாரு. ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வரதுக்கு எப்படியோ நைட்டு 11:30 மணி ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். அந்த வீடியோ நான் இதில் போடுறேன் பாருங்க. சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா செம்ம வயிறு வலி, முடியவே இல்லை. நான் நைட்டு தூங்கினேன் 3 மணி தான் விடிய விடிய உக்காந்து உக்காந்து ஜீரணம் ஆகாம. ஸோ ரொம்ப வயிற்று வலியால் 3 மணிக்கு தான் வந்து தூங்கினேன். சுத்தமாக முடியல உடம்பு. அப்படியே காலையில் வந்து கடை திறந்தோம் 1ஆம் தேதி, அதுவும் ஒரு மாதிரியா இருக்குது. எந்த ஒரு சோதனையும் கஷ்டமும் வரக்கூடாதுன்னு கடவுள் என்ன நல்லா காலையில் வந்து வேண்டிட்டு தான் உக்காந்துக்கிறேன். ஸோ ஆண்டவோட இருக்கிறாரு, நம்ம அவர் கூட இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கணும். பாசிட்டிவாக நினைப்போம் அப்படின்னு நான் நினச்சிட்டு உக்காந்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், சின்ன ஒரு வீடியோ தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.